Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரிவாளுடைய அருளுரையை தெரிந்து கொள்ளலாம். முதல் வணக்கம் பிள்ளையாருக்கே. எந்த தெய்வத்தை வணங்கி பூஜை செய்ய வேண்டுமென்றாலும் முதலில் விநாயகருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டால்தான் அந்த காரியம் விக்னம் இல்லாமல் நடைபெறும். அவர் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு பிள்ளை. இந்த உலகத்துக்கே மூலத்திலிருந்து ஆவிர்வதித்ததனால் அவரை நாம் பிள்ளையார் என்றே சிறப்பாக சொல்லி அழைக்கிறோம். விக்னேஸ்வரருடைய அனுகிரகம் இருந்தால்தான் லோகத்தில் எந்த காரியமும் தடையின்றி நடக்கும். தடைகளை நீக்கி பூரண அனுகிரகம் செய்கிற அழகான குழந்தை தெய்வம் பிள்ளையார். அவரை பிரார்த்தித்து பூஜை செய்து நாம் விக்னங்கள் இன்றி நல்வாழ்வு வாழ்வோமாக. பிரணவ சுரூபமான அவரை போற்றி துதித்து அருள் பெறுவோமாக. இது மகா பெரியவா அருள்வாக்கு.